அன்புள்ளம் கொண்ட நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவிய தொடர் ஒன்றை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை காண்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். ஓங்கும் உண்மை போல் ஓங்குகிற இன்பமே ராமனால் மிதிலை நகரம் அடையும் என்பதை விஸ்வாமித்திர முனிவர் சனகனுக்கு உரைத்தார். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. மண்ணில் இறை தடம் பதித்தால் மனிதருக்கு வரும் இன்பம், கண்ணிழந்த மெய்யும் இரு கண் பெறல் போல் அரும் இன்பம், வண்ண வண்ண வான்கதிர் போல் வரும் Raman தரும் இன்பம், உண்மையினை போல் மிதிலை ஓங்கும் அந்த பெரும் இன்பம். இதுவே அந்த நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மண்ணில் இறை தடம் பதித்தால் மனிதருக்கு வரும் இன்பம், கண்ணிழந்த மெய்யும் இரு கண் பெறல் போல் அரும் இன்பம். இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். இந்த மண்ணுலகமாகிய பூமியிலே இறைவன் வந்து பிறந்து தனது பாதங்களால் நடந்து பூமியிலே தனது பாதத்தின் தடத்தை இந்த மண்ணிலே பதித்தால் அதன் மூலம் மண்ணிலே வாழும் மனிதர் யாவருக்கும் எல்லையில்லாத இன்பம் வரும். இறைவனது வருகையினால் விளையும் அந்த இன்பமானது எத்தகையது என்றால், கண்களை இழந்து தவிப்பவர்கள் மீண்டும் தமது உடலில் தாம் இழந்த இரண்டு கண்களையும் பெற்றிடுவது போல அருமையான சிறந்த இன்பத்தை தரும். வண்ண வண்ண வான்கதிர் போல் வரும் Raman தரும் இன்பம். இந்த வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். வானத்து கதிரவன் தனது ஒளி பெட்டகத்தில் இருந்து ஏழு வகையான வண்ண ஒளிக்கதிர்களை வழங்கி உலகத்தை மகிழ வைப்பதுடன் அந்த பல வண்ணங்களை கொண்ட ஒளிக்கதிர் மீண்டும் இணைந்து குவிந்தே உலகினை வாழ வைக்கும் ஆக்கம் மிகுந்த வெள்ளொளியை தரும் பகலவனாய் திகழ்வது போல ராமனானவன் தரும் இன்பமும் இவ்வுலகத்துக்கு நல்ல ஆக்கத்தையே தரும். உண்மையினை போல் மிதிலை ஓங்கும் அந்த பெரும் இன்பம். அந்த இன்பமானது, Raman தரும் அந்த இன்பமானது பொய்மையின் கூட்டத்துக்குள்ளும் உண்மையானது தனது இருப்பை ஓங்கி உயர்ந்து நின்று வெளிப்படுத்துவது போல இம்மிதிலை மாநகரில் ராமனால் விளையும் இன்பம் என்னும் பேரின்பம் ஓங்கி உயர்ந்து இங்கு வாழும் உயிர்களுக்கு இறைவன் தரும் இன்பமாகவும் உண்மையைப் போல உறுதியான ஓங்கி நிற்கும் இன்பமாகவும் நன்மை தரும் இன்பமாகவும் திகழும் என்று விஸ்வாமித்திர முனிவர் சனக மன்னனிடம் கூறினார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.